புதுக்கோட்டை அரசு மருத்துவமனையின் சிறப்பு பிரிவில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. HDU எனப்படும் சிறப்பு பிரிவிலிருந்து புகை வெளியே வருவதை பார்த்த பக்கத்து வார்டு நோயாளிகள் உடனே வெளியேறினார்கள். தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் நெருப்பை அணைத்து புகை மூட்டத்தை கட்டுப்படுத்தினர். தீ விபத்து ஏற்பட்ட அறையில் நோயாளிகள் யாரும் இல்லாததால் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. வென்டிலேட்டர் அணைக்கப்படாமல் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருந்ததுதான் விபத்திற்கான காரணம் என மருத்துவத்துறை நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
இத்தாலியில் உள்ள மவுண்ட் எட்னாவில் 3000 அடி உயரத்தில் மீண்டும் எரிமலை வெடிப்பு ஏற்பட்டுள்ளது. மவுண்ட் எட்னாவின் தெற்கு பகுதியில் ஏற்பட்ட இந்த திடீர் வெடிப்பால் கரும்புகை வெளியேறியது. இதுகுறித்து உடனடியாக எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எரிமலை வெடிப்பை தொடர்ந்து அப்பகுதியில் குவிந்துள்ள ஆய்வாளர்கள் மேற்கொண்டு பாதிப்பு இருக்குமா என ஆய்வில் ஈடுபட்டுள்ளனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.